பிரம்மா, உன்னால உன் அப்பாவோட மனச சரியா புரிஞ்சுக்க முடியலன்னு நினைக்கிறேன். உங்க ரெண்டு பேருக்கும், உனக்கும் விஷ்ணுக்கும் மகேசனை விட அதிக செல்வம் கிடைச்சிருக்கு.
என்ன?
உனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற மணல்ல தங்கம் விளையும். விளை நிலம் கிடைச்சிருக்கு, தங்கத்துக்கும் மேல. அது இப்ப மட்டும் இல்லாம எதிர்காலத்துக்கும் உதவும். அது மட்டும் இல்லாம நீ அதை உழுது பராமரிச்சேன்னா, கடைசி வரைக்கும் கடுமையா உழைச்சேன்னா, அது எப்பவுமே உனக்கு தங்கத்தை கொடுக்கும்.
சரியா சொன்னீங்க.
விஷ்ணு, மாட்டு சாணத்தை உங்க அப்பா உனக்கு கொடுத்திருக்காருன்னா அப்போ கோமாதாவோட கருணை எப்பவும் உன் மேல இருக்கும். அதாவது யார் வீட்டுல எல்லாம் கோமாதா இருக்கோ அந்த வீட்டுல எப்பவும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் அப்புறம் செல்வமும் இருக்கும். கோமாதாக்குள்ள தெய்வங்கள் தங்கி இருக்காங்க. நீ உனக்கு கொடுக்கப்பட்ட கோமாதாவை நல்லா பாத்துக்கிட்டேன்னா அந்த கோமாதா உனக்காக குட்டிங்க அப்புறம் பாலும் கொடுத்து உன் வாழ்க்கை முழுக்க உன்னை பார்த்துப்பாங்க. மகேசனுக்கு கொடுத்தது அதிகப்படியான செல்வம் மட்டும் இல்ல, உண்மையிலேயே அது உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பரீட்சை. ஏன்னா செல்வங்கிறது எப்பவும் நிலை இல்லாத ஒண்ணு. அது கடைசி வரைக்கும் கூடவே இருக்காது. அதை சரியா பயன்படுத்துறது மகேசன் கையில தான் இருக்கு. அதை நீ எப்படி பயன்படுத்துறேங்கிறத பொறுத்து தான் உன் எதிர்காலத்தை உனக்கேத்த மாதிரி உன்னால அமைச்சுக்க முடியும்.
சொல்ல வார்த்தைகளே இல்லை மகாராஜா. அற்புதம் மகாராஜா. சரியா சொன்னீங்க மகாராஜா.
அருமையா சொன்னீங்க மகாராஜா. வாழ்க்கையில நாம எல்லாருமே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சு செல்வங்களை தான் குவிக்க நினைக்கிறோம். அந்த செல்வங்களுக்கான உண்மையான அர்த்தத்தை நீங்க இந்த 3 பேருக்குமே சொல்லிக் கொடுக்கிற வகையில இங்க இருக்கிற எல்லாருக்குமே எளிமையா புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி. உங்க வார்த்தைகளை கேட்ட பிறகு நானும் மகேஷனுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன். நீயும் உங்ககிட்ட இருக்கிற செல்வங்களை வச்சு மாடு இல்லைன்னா நிலங்களை வாங்கிக்கோ. இன்னொரு விஷயம், உங்களோட சொத்துக்கள் மட்டும்தான் உங்க 3 பேருக்கும் பிரிக்கப்பட்டிருக்கு, உங்களோட ஒற்றுமையே இல்லை. நீங்க 3 பேரும் ஒன்னா இருந்தீங்கன்னா வாழ்க்கையில இன்னும் நீங்க நிறைய சாதிப்பீங்க.
முன்ன நான் மறுத்து பேசுனதுக்கு என்ன மன்னிக்கணும் மகாராஜா. நான் இப்ப என் அப்பாவோட எண்ணங்களை ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் மகாராஜா. அப்புறம் நீங்க எங்களுக்கு சொன்ன வழிகாட்டுதல் படி நாங்க எங்க வாழ்க்கையில இனி சரியா நடந்துப்போம். அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, எங்களுக்குள்ள இருக்க ஒற்றுமை எங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக்கும். அதனால நாங்க பண்டிதர் ராமாக்கும் மகாராஜாக்கும் நன்றிகளை சொல்லிக்கிறோம்.
நன்றி மகாராஜா.
நன்றி மகாராஜா.
அற்புதம் பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
உங்களோட புத்திசாலித்தனம் இணையற்றது. அற்புதம்.
மகாராஜா, அம்மாவோட கிருபை தான் இதுக்கு காரணம். அவங்களோட ஆசிர்வாதம் எப்பயும் என் கூட இருக்கு.
உங்க அம்மா மேல நீங்க வச்சிருக்கிற பக்தி அற்புதமானது. அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு நீங்க உங்க அம்மா கையில இருக்க தடியால துரத்த துரத்த அடி வாங்கியிருக்கீங்க.
என்ன சொல்றது மகாராஜா, அம்மாவோட தடி விஜயநகர் முழுக்க பிரபலமாயிடுச்சு. என்ன குருஜி?
உங்களுக்கு மட்டுமா அம்மா? நம்ம அம்மாவோட தடி அது. அதுல யார் அடி வாங்கினா என்ன?
உண்மைதான்.
மகாராஜா, என் அம்மா மேல எனக்கு பக்தி இருக்குதான். ஆனா நான் சொன்னது காளி அம்மனை பத்தி. என் அம்மாவை விடவும் என் மேல அதிக அன்பு வச்சிருக்காங்க. நான் என்ன பேசினாலும் அது காளி அம்மனோட வார்த்தைகள் தான். ஏன்னா எல்லா நேரத்திலையும் எல்லாத்தையும் பேச வைக்கிறது அவங்க தான். அவங்க இல்லைன்னா எனக்கு பேசுறதுக்கு அவ்வளோ சாமர்த்தியம் இருக்காது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, மொத்த விஜயநகர ராஜ்யத்திலேயே நீங்க மட்டும்தான் பாக்கியசாலியா இருக்கீங்க. ஏன்னா எங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு அம்மா தான். ஆனா உங்களுக்கு மட்டும் ரெண்டு அம்மா. உங்களுக்கு ரெண்டு அம்மாக்களோட பாசம், அப்புறம் அவங்களோட ஆசீர்வாதம், ரெண்டு அம்மாக்களோட அக்கறை. பாக்கியசாலி தான் நீங்க, ரெண்டு அம்மாக்கள்.
ரெண்டு அம்மாவா?
ரெண்டம்மா, ரெண்டம்மாங்க, ரெண்டம்மா, ரெண்டம்மாவா?
ரெண்டம்மா, ரெண்டம்மாங்க.
ரெண்டம்மா எப்படி?
ரெண்டம்மா.
ரெண்டம்மா. குருஜி, நம்ம கேள்விக்கான விட கிடைச்சிருச்சு. ரெண்டு அம்மா.
குருஜி, ரெண்டு அம்மா இருக்கிற ஆள் நான் தான். பாத்தீங்களா, எனக்கு ரெண்டு அம்மா இருக்காங்க. நான் இதை பத்தி யோசிச்சதே இல்லை.
அமைதி, அமைதி. இங்க யாராவது என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியுமா?
மகாராஜா, நானே சொல்றேன். அரசவைக்கு வர்றதுக்கு முன்னாடி குருஜி என்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாரு, யாருக்கு இந்த விஜயநகர்ல ரெண்டு அம்மா இருக்காங்கன்னு. ஆனா குருஜி, அந்த கேள்வியை நீங்க ஏன் கேட்டீங்க?
அது வந்து பாத்தீங்கன்னா மகாராஜா, இதுல ஒண்ணும் இல்ல மகாராஜா. நான் பண்டிதர் ராமகிருஷ்ணனை பரீட்சை பண்ணி பார்த்தேன் மகாராஜா. அதுவும் இல்லாம எனக்கு ஏற்கனவே தெரியும் பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு ரெண்டு அம்மா இருக்காங்கன்னு.
மணி, மாத்தி பேசுறதுல இந்த கிழவனை மிஞ்ச ஆளே கிடையாது.
எனக்கு புரியவே இல்லையே.
வேணும்னே எதையாவது பேசிட்டு நான் அதை பண்ணவே இல்லைன்னு மாத்தி பேசிடுவான்.
சரியா சொன்ன, அவனை அடிச்சுக்க ஆளே இல்ல.
அப்படின்னா ஆக்ரா முகலாய பேரரசுல இருந்து ஒருத்தன், அதுவும் பாபரோட அரண்மனையிலிருந்து பண்டித ராமகிருஷ்ணனை தேடி விஜயநகரத்துக்கு வந்திருக்கான். இதுல ஏதோ ஒரு மர்மம் மறைஞ்சிருக்கு.
மன்னிச்சிடுங்க அரசரே, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க அரசரே. என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க மகாராஜா. இனிமே இந்த தப்பை நான் செய்ய மாட்டேன். 2 நாளா நான் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தூக்கமே இல்லாம இந்த அரண்மனையை சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கே தெரியாது மகாராஜா, நான் எப்ப தலை சுத்தி விழுந்தேன், எப்ப எனக்கு நினைவு தப்புச்சுன்னு எனக்கு நிஜமா தெரியல மகாராஜா. மகாராஜா, நான் மறுபடியும் இந்த தப்பை செய்யவே மாட்டேன் மகாராஜா. என்ன மன்னிச்சிடுங்க.
ஒரு வேலைக்காரனுக்கு என்ன தைரியம்? அரசரோட படுக்கைக்கு பக்கத்திலே படுக்கிறியா? வீரர்களே, கைது செய்யுங்க. அப்புறம் இவனை யானை கட்டி போட்டிருக்கிற இடத்துக்கு கொண்டு போய் யானையில மிதிக்க விடுங்க.
மகாராஜா,
கூட்டு போங்க.
எனக்கு குழந்தை குட்டிங்களா இருக்காங்க, கருணை காட்டுங்க மகாராஜா. தயவு செஞ்சு என்னை யாரையும் விட்டு கொண்டுடாதீங்க.
மந்திரி மாலிக்.
மகாராஜா,
யானை விட்டு மிதிச்சு இவனை ஒன்றும் கொல்ல வேண்டாம்.
மகாராஜா, உங்களோட இந்த நல்ல மனசுக்கு நான் என் வாழ்க்கை பூரா உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்.
என்ன மன்னிச்சிடுங்க பெரியவரே, என்னால் உதவ முடியாது. ஒருவேளை நான் உங்களை மன்னிச்சு வீட்டுக்கு அனுப்பிட்டா அப்புறம் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே பாபர் ரொம்ப கருணையுள்ளவர் நினைச்சுப்பாங்க. அவங்க இந்த செய்தியை ஊர் முழுக்க பரப்புவாங்க. அது நடக்கக்கூடாது. பாபர் மேல பயம் எவ்வளவு நாள் இருக்குமோ அது வரைக்கும் இந்த கிரீடமும் பாதுகாப்பா இருக்கும். 20 வருஷம் நீங்க எங்களுக்காக உழைச்சதுக்கு என்னால முடிஞ்சதை பண்ணியிருக்கேன். மந்திரி மாலிக்.
சொல்லுங்க ஜாகப்பனா.
இந்த வயசானவரை கொண்டு போய் யானையோட பாதங்களால மிதிச்சு கொல்ல வேண்டாம். அதுக்கு பதிலா சின்ன சின்ன துண்டா வெட்டி காட்டுக்குள்ள மிருகங்களுக்கு இரையா போடுங்க. அதுங்களோட வயிறு நிறைஞ்சா நமக்கு புண்ணியம் கிடைக்கும். கொண்டு போங்க.
வேணாம் மகாராஜா, என்ன மன்னிச்சிடுங்க.
ஆக்ரால இருந்து யார் வந்து பண்டிதர் ராமகிருஷ்ணனை தேடுறாங்கன்னு நான் சீக்கிரமே கண்டுபிடிச்சாகணும். என்ன விஷயமா இருக்கும்? எதுக்காக இங்க வந்திருப்பான்? அவன் ஒரு உளவாளியா இல்ல தூதுவனா? ஆனா இதெல்லாம் நான் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, பண்டிதர் ராமகிருஷ்ணனை அவன் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் அவனை பார்த்தாகணும். அவனை பார்த்ததுக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் மகாராஜா கிட்ட நான் சொல்லணும். அப்பதான் பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு தண்டனை கிடைக்கும். அப்புறம் என் வாழ்க்கையில இருக்கிற பெரிய தடை நிரந்தரமா நீங்கிடும்.
என்னோட முதல் முயற்சியே வெற்றி அடைஞ்சிருச்சு. எல்லாரும் இப்போ பண்டிதர் ராமகிருஷ்ணனை தான் சந்தேகப்படுவாங்க. இப்போ நான் என்னோட ரெண்டாவது முயற்சியை தொடங்க சரியான சமயம் வந்திருக்கு. அதான் ஹுசூர். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்க மறந்துட்டீங்களா? ஒரு தடவை இந்த ரெண்டு அம்மா பத்தி ஒரு கேள்வி கேட்டீங்களே, அது உங்களுக்கே தெரியும்.
ஆ.
இந்த விஜயநகரத்துல தனிமணி என்னைக்கும் யாரோட சந்தேகத்தையும் தீர்த்து வைக்காம போனதே இல்ல.
ஆ.
அதுவும் இல்லாம நீங்க தேசாந்திரி, அதோட சேர்ந்து நீங்க எங்க விருந்தாளியும் கூட. விருந்தாளிங்கிறது தெய்வத்துக்கு சமம்.
ஆ.
நீங்க வந்திருக்கிற வேலையை முடிக்காம எப்படி நாங்க உங்களை வெறுங்கையோட அனுப்புவோம்? நீங்க கேட்ட கேள்விக்கு நாங்க பதில் கண்டுபிடிச்சிட்டோம். உங்களுக்கு தெரியுமா, அந்த ரெண்டம்மா இருக்கிற ஒருத்தர் வேற யாரும் இல்ல, பண்டிதர் ராமகிருஷ்ணா தான். அவனோட வீடு இந்த பின்னாடி இருக்கிற மூக்குல தான் இருக்கு.
சரி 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 சரி. உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ.
மணி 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 மணி, நம்ம குருஜி எங்கோ பரபரப்பா போயிட்டு இருக்காரு. அவரை பாரு, வா, அவரை போய் பார்க்கலாம்.
முட்டா பசங்க, எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் விஜயநகர்ல ரெண்டு அம்மா இருக்கிற ஆள் யாருன்னு. பண்டிதன் ராமகிருஷ்ணன் தான் அது. ஆனா அவன் யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் விஜயநகரத்துக்கு வந்ததும் உங்க ரெண்டு பேரையும் பயன்படுத்திக்கிட்டேன்.
குருஜி குருஜி நில்லுங்க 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 குருஜி.
நில்லுங்க குருவே, நில்லுங்க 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 நில்லுங்க.
எதுக்கு இப்ப இவ்வளவு வேகமா பந்தய குதிரை மாதிரி ஓடிட்டே இருக்கீங்க குருஜி? நீங்க போற வேகத்துக்கு நேரா ஆக்ராவுக்கே போயிருவீங்க போல.
அடே முட்டாளுங்களா, நான் ஆக்ராவுக்கு போல. ஆக்ரால இருந்து வந்தவனை கண்டுபிடிக்க போறேன்.
கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன இருக்கு குருஜி, அவன் இங்கே தானே இருக்கான்.
அப்படியா? எங்க?
குருஜி, நீங்க பந்தயத்துல போற மாதிரி ஓடி ஓடி போனீங்களா? அந்த நேரத்துல நாங்க அந்த ஆளை பார்த்து அங்கதான் நாங்க நின்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
முட்டாளுங்களா, அப்புறம் ஏன்டா என்கிட்ட சொல்லல? எங்க போனா அவன்?
குருஜி, இந்நேரத்துக்கு அவன் போயே சேர்ந்திருப்பான்.
எங்க போயிருப்பான்?
குருஜி, அவன் எங்க கிட்ட கேட்டான்ல, ரெண்டம்மா இருக்கிறது யாருன்னு, நாங்க பண்டித ராமகிருஷ்ணாங்கிறத சொல்லிட்டோம். அவன் கண்டிப்பா இந்நேரத்துக்கு அவங்க வீட்டுக்கு போயிருப்பான்.
டேய் முட்டாள், அப்புறம் எதுக்கு இங்கே நின்னுகிட்டு இருக்கோம்? அவன் பின்னாடியே போலாம் வாங்க.
எங்கே போனானுங்க இவனுங்க? நான் இங்கே என்ன செய்யறதா இருந்தாலும் அவங்க 3 பேரும் அதை பார்த்தாகணுமே.
ஐயோ அம்மா, தூங்குங்க. நம்ம மகாராஜா கிருஷ்ணதேவராயா லட்டுவை பத்தி கவலையில இருக்காங்க. நீங்க இப்ப நல்லா நிம்மதியா தூங்குங்க. நம்ம மகாராஜா லட்டுவை பத்திரமா பார்த்துப்பாரு. அவரு லட்டுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் தருவாரு. ஐயோ அம்மா, தூங்குங்க தூங்குங்க. ஐயோ அம்மா, தடியை சுத்துறத கொஞ்சம் நிறுத்துங்க. இப்படி தடியை சுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லா வீரர்களுக்கும் அடிபட்டுரும். அப்புறம் யாரு நம்மள பாதுகாப்பாங்க?
லால்வி அக்வத். இந்த அம்மா தான் அந்த 2 அம்மால ஒரு அம்மாவா இருப்பாங்க போல.
நிக்காதீங்க குருவே, முன்னாடி போங்க.
முன்னாடி போங்க குருஜி.
அட முன்னாடி போங்க.
டேய், கொஞ்சம் அமைதியா இருங்கடா.
ஏன் குருஜி, உங்க முன்னாடி பூனை ஏதாவது குறுக்க போயிருச்சா?
பூனை என்னடா பூனை, என்னால சிங்கத்தோட பாதையில கூட போக முடியும். ஆனா இந்த அம்மா தடி வச்சிருக்காங்கல்ல, அவங்க முன்னாடி போனா விளைவு ரொம்ப மோசமாயிடும். அதனால நாம அந்த பக்கமா போலாம். நீங்க ரெண்டு பேரும் என் பின்னாடியே வாங்க.
சரிங்க குருவே.
பார்த்து பார்த்து மெதுவா வாங்க.
பொறுமையா பொறுமையா, நீ வா வா.
வாங்க.
இந்த பண்டித ராமகிருஷ்ணன் தான் எனக்கு இனிமே பகடக்காயாக போறான்.
ஹுசூர் பண்டிதர் ராமகிருஷ்ணா, எங்களோட பேரரசர் உங்களுக்கு மட்டுமே ரகசியமா ஒரு செய்தி சொல்லி அனுப்பியிருக்காரு. ரொம்ப ஜாக்கிரதையா கேட்டுக்கோங்க. இப்பத்துல இருந்து இன்னும் 20 நாள்ல சரியா நிலவில்லாத, அதாவது இல்ல அமாவாசை ராத்திரி அன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேரரசர் நம்ம செகண்ட் ஷா அவரோட முகலாயர் படையோட விஜயநகர் மேல தாக்குதல் நடத்த போறாங்க. அப்புறம் நீங்க அந்த அமாவாசை ராத்திரியோட முழு இருளையும் பயன்படுத்தி விஜயநகரத்தோட தெற்கு பக்க வாசல் கதவை திறந்து முகலாயர் படைகள் உள்ள நுழையறதுக்கு நீங்க வழி ஏற்படுத்தணும். புரியுதா உங்களுக்கு? பேரரசர் இன்னொரு விஷயம் சொன்னாரு. இது நாள் வரைக்கும் அவர் உங்களுக்கு கொடுத்துருக்க வேலையை ரொம்ப வெற்றிகரமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் செஞ்சு முடிச்சிருக்கீங்க. அதே மாதிரியே இந்த வேலையும் நீங்கள் வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்கன்னு நம்புகிறோம். எங்களோட மகாராஜாவுக்கு உங்களை நினைச்சு ரொம்பவே சந்தோஷம். அவர் ஏற்கனவே ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காரு. ஒரு பக்கம் என்னன்னா, மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட தலை துண்டா வெட்டப்படும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க மகாராஜா பண்டிதர் ராமகிருஷ்ணனா முடிசூடி நீங்க அந்த சிம்மாசனத்துல உட்காருவீங்க.
அட கடவுளே!
நமக்கு இன்னும் 20 நாள் இருக்கு. அமாவாசை அன்னைக்கு அர்த்த ராத்திரி நேரத்துல விஜயநகரத்தோட தெற்கு வாசல் கதவை திறந்து விடணும். அதுக்கப்புறம் விஜயநகரத்துக்கு நீங்க தான் மகாராஜா பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ, இதுதான் பண்டிதர் ராமகிருஷ்ணனோட உண்மையான முகமா? முகலாயர்கள் கூட சேர்ந்து சதித்திட்டம் தீட்டுறியா? மகாராஜா பதவிக்கு கனவு காண்றியா? சிவ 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 சிவ, கண்டிப்பா பேரழிவு.
குருஜி, அந்த ஆளு நம்ம ஊருக்கே வந்து பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட சேர்ந்து சதி செஞ்சு நம்மளை அழிக்கிறதுக்கான சதி திட்டங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதானே குருஜி?
குருவே, அவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. நாங்க இன்னும் வேற சில விஷயங்களையும் உங்ககிட்ட அப்புறமா சொல்றோம், புரிஞ்சுதா?
<laughs>
<laughs>
என்னாச்சு?
அவன் ஓடுறான், அவனை பிடிங்க, தப்பிக்க விடாதீங்க, பிடிங்க அவனை.
மணி, மணி அவன் எங்கேயோ ஓடி தப்பிச்சிட்டான் போல.
அவன் நம்ம கண்ணுக்கு தெரியலன்னா தப்பிச்சிட்டான் தான் அர்த்தம்.
மணி, குருஜி சொன்னது சரிதான். இங்க நடக்கிறத பார்த்தா ஏதோ ரொம்ப பெரிய சதி நடக்க போகுது.
வா வா, உள்ள போய் அந்த கிழவன் இருக்கானா செத்துட்டானான்னு பாப்போம். செத்துட்டானா என்ன பண்றது? வா வா, போலாம் போலாம்.
குருஜி, இந்த நேரத்துல நீங்க ஏன் ஏன் அறைக்கு வெளியில இருக்கீங்க? அடடா, முதல்ல கையை கொடுங்க.
வேண்டாம், என் மேல உன் கை படக்கூடாது. என்ன நீ தொடக்கூடாது.
என்னாச்சு குருஜி, ஏன் இப்படி பேசுறீங்க?
நம்ம நாட்டு துரோகியோட கை என் மேல படவே கூடாது. தள்ளிப்போ, தள்ளு. நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன். நீ அவன் கூட சேர்ந்து ரகசியமா பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். தேச துரோகி, உன்னை இந்த நாட்டை விட்டே துரத்தாம விட மாட்டேன் பண்டித ராமகிருஷ்ணா. மகாராஜாவோட முதுகிலேயே குத்த பாக்குறியா நீ? பச்சை துரோகி. நான் இப்பவே நேரா மகாராஜா கிட்ட போய் உன்னோட சதி திட்டத்தை பத்தி சொல்ல போறேன். ஞாபகம் வச்சுக்க பண்டித ராமகிருஷ்ணா, உன்னோட இந்த கேவலமான முயற்சி நிச்சயமா என்னைக்குமே வெற்றி அடையாது. அடையவும் விட மாட்டேன்.